இந்த நிலையில்லாத உலகத்துல நீ பெரியாளா நான் பெரியாளான்னு எல்லாம் அங்க போட்டி போட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க. அப்படியாங்க?
ஆமா, இந்த நிலையான உலகத்துல நிலையான தெய்வம் யாருன்னா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்கயற்கண்ணி ஆதி பரா சக்தி அங்காளம்மா.
ஆஹ. யாரு?
அவ மட்டும்தான் நிலையான தெய்வம்.
ஆஹ. அப்படியாங்க?
ஆட்டி வைப்பவ அங்காளி நம்ம ஆட வைப்பா அங்காளி, ஆட்டி வைப்பா அங்காளி நம்ம ஆட வைப்பா அங்காளி, பேய் ஓட்டி வைப்பா அங்காளி நம்மை பெற்றவள் அந்த சிங்காரி. வந்த வழி மறக்க கூடாது, நம்மை வளர்த்து விட்டா எதிர்க்க கூடாது.
ஆஹா.
அம்மா வந்த வழி மறக்க கூடாது, நம்மை வளர்த்தவரை எதிர்க்க கூடாது. ஏண்டி அம்மா அங்காளம்மா கேட்டியா, இங்கு என் கூட ஏட்டிக்கு இங்கு போட்டியா?
ஆஹா. ஏண்டி அம்மா அங்காளம்மா கேட்டியா, என் கூட ஏட்டிக்கு இங்கு போட்டியா?
கேட்டியா போட்டியா? ஆட்டி வைப்பவ அங்காளி நம்ம ஆட வைப்பா அங்காளி, கை ஓட்டி வைப்பா அங்காளி பெரிய தெய்வம் சிங்காரி.
ஆஹா.
கடலினாயும் கண்டவன் நான் தானம்மா, என்னை கரை சேர்க்கும் அங்காளி நீ அம்மா.
ஆஹா. அம்மா.
கடலினாயும் கண்டவன் நான் தானம்மா, என்னை கரை சேர்க்கும் அங்காளி நீ அம்மா.
ஆஹா.
காக்கா குருவி போல கூடி இருக்கணும், காக்கா குருவி போல இங்கே இருக்கணும், அந்த கோபுரத்துக்கு மேல நாம பறக்கணும்.